ஹாய், வணக்கம் and welcome to Shree properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 BHK duplex type individual house ஒன்று சேல் வந்திருக்கு. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியா பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் தொலைவில், அதாவது அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அதே போல நம்மளுக்கு மீஞ்சூர் பஸ் ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா வெகு அருகாமையிலேயே இருக்கு. cmda approved பிளாட்ல தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடோட ஃபேசிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெஸ்ட் ஃபேசிங் இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க. உண்மையாலுமே இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா தான் இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள போய் இந்த வீடு எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனதும் பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் அதே மாதிரி வந்து நம்மளுக்கு எம்எஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1040 ஸ்கொயர் ஃபீட். 1300 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பில்டப் ஏரியா பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா வரண்டாக்காக ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டீக் வுட்ல விநாயகரோட டிசைன் போட்டு உண்மையாலுமே அருமையான டீக் வுட் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ரேட் அண்ட் டீடைல் வந்து வீடியோட எண்ட்ல சொல்றேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஆக்சுவலா இந்த வீட்டுக்கு ஓனர் வந்து இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து அவர் இருக்கிறதுக்காக தான் கட்டியிருக்கிறாரு. ஆனா அவர் ஊருக்கு போய் செட்டில் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால இந்த வீட்டை வந்து சேல் பண்றாரு. அதனால இந்த வீடு வந்து ரொம்ப குவாலிட்டியாவே கட்டியிருக்காரு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது மீஞ்சூர் சரௌண்டிங்ல வீடு தேடிருந்தா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். லிவிங் ஹால்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்தா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பூஜைக்காக வந்து ஒரு பெரிய ரூம் கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே பூஜைக்காக இந்த ரூம் வந்து நல்ல தாராளமாவே இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட கிச்சன் பார்க்க போறோம். இந்த வீட்டோட கிச்சன் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு எல் டைப் கிச்சன், கிரானைட்ல டாப்பும் எஸ்எஸ்ல சிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்கணும், வெளிச்சமாகவும் இருக்கணும்ட்டு ரெண்டு சைட்லயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. லேஃப்ட் அண்ட் ஷெல்ஃப் வந்து டிஃபால்ட்டாவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போறது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க பெட்ரூமை பார்க்க போறோம். டோரோட டிசைன் பாத்தீங்கன்னா நல்ல டீசென்டான டிசைன்லயே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ்ல வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் அண்ட் லேஃப்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் வந்து நம்மளுக்கு பாத்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வால்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லி டைல்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஷவர்லாமும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம அடுத்தது பார்க்க போறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ன இருக்குதுன்றதை பார்க்க போறோம். ஸ்டேர் கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டைல்ஸ்ல போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட்ரெயிலிங்லாம் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்லயும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்ல இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் ரிவ்யூ பண்ணி போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க நம்ம சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதே மாதிரி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எஃபெக்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். மேல இருக்க ரூமுக்கு நம்ம ரீச் ஆகிறதுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க நமக்கு. கொஞ்சம் இடம் பாத்தீங்கன்னா இங்கிட்ட வந்து டெரஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா டெரஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் மேல இருக்கிறது தான் டெரஸ். வீடியோட எண்ட்ல பார்ப்போம் நம்ம அந்த இடத்த. நீங்களும் வந்து புதுசாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும், விற்கணும்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் உங்களுக்கு பண்றேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இதுதான்.
இந்த வீட்டில் இருக்க எல்லா ரூமுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக வந்து தாராளமாகவே இருக்கு. இந்த வீட்டில் இருக்க எல்லா ரூம்ல இருக்க விண்டோவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தாராளமாக பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உட்ல தான் விண்டோ கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூம்லயும் நம்மளுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன், வால் டைல்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த வீட்டோட லாஸ்ட் பெட்ரூம் தான் பார்க்க போறோம். இந்த வீட்டில் இருக்கிற டோர்லாம் பாருங்க. ஒவ்வொரு டோரும் வந்து ஒரு ஒரு டிசைன்ல இருக்கு. எல்லாமே நல்ல டிசைனாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயும் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் சைடு விண்டோ கொடுத்துருக்காங்க. லேஃப்ட் ஷெல்ஃப் எல்லாமே வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூம்ல இருக்க அட்டாச் டாய்லெட் தான் பார்க்க போறோம். இந்த டாய்லெட்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட டெரஸ் எப்படி இருக்குதுன்றது தான் பார்க்க போறோம் லாஸ்டா. இந்த வியூல பாருங்க. இந்த வீட்டுக்கு அருகாமையில் இருக்க வீடெல்லாம் எப்படி இருக்குதுன்றது பாருங்க. இது ஒரு நல்ல டீசென்டான ஏரியாவா இருக்கு. டெரஸ் போறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்எஸ்ல வந்து அந்த ஸ்டேர் கேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடை பார்க்கலன்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீட்டை நான் வந்து உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் என்னன்றதை பார்ப்போம். இந்த வீட்டோட ரேட் வந்து 63 லட்ச ரூபாய் சொல்றாங்க. ஸ்லைட்லி நெகோசியேஷன் இருக்கும்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. டைரக்ட் ஓனர் கிட்ட தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்க போறோம். அதனால நீங்க பார்கிங் பண்ணி வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டுக்கு லோன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட மீட் பண்றேன். Until then, bye from Shree Properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்.